ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கோதுமை மாவு போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸு ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு கிண்ணம் மாவு எடுத்துக்கிறேன். கோதுமை மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து கார மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஆனியன் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வந்து எடுத்துடாதீங்க. இந்த பதத்துக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போது வாணலில் எண்ணெய் போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த மாவை கரண்டியால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் வந்து பொறுமையாக விடுங்க. இந்த ரெசிபி சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், நல்லாவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் வைக்க தேவையில்ல. ஏன்னா அப்போ தான் நல்லா கிரிப்ஸியாக நல்லா வெந்து வரும். மாவு போடும்போது மீடியம் ஃப்ளேம்லேயும், மாவு போட்டு முடித்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சுட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கிரிப்ஸியாக வெந்து வரும் அப்போ தான். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ நல்லா வெந்துடுச்சு. இந்த பதத்துக்கு நாம் இப்போது எடுத்துடலாம்.
இது போல் நம்ம எல்லா மாவையும் போட்டு எடுத்துடலாம். மாவு போடும்போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. மாவு போட்டு முடித்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எல்லாருமே இந்த வந்து ரெசிபி வந்து ட்ரை பண்ணலாம். எல்லாருமே இந்த ரெசிபி செய்யலாம். ரொம்ப ஈஸியாக வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும் கூட. சீக்கிரமாகவும் செஞ்சு கொடுத்துடலாம் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க எப்படி இருக்குன்னு. Thank you friends.